Hi, happy morning. இன்றைக்கான பூக்கள் பார்த்துடலாமா? நேற்று பறிக்க வேணான்னு விட்டால் பன்னீர் ரோஜா நேற்று லைட்டாக விரிஞ்சிச்சு, அதனால் பறிக்கலாம். ஆனால் இன்றைக்கி நல்லா விரிஞ்சிருக்கு, இன்றைக்கி பறிச்சிடலாம், இல்லைன்னா கொட்டிரும். அப்புறமா இன்னொரு மொட்டும் நிற்கிது. இன்னும் ஒரு மொட்டும் இல்லை, ஒரு நாலஞ்சு மொட்டு நிற்கும். அப்புறமா அந்த நாட்டு ரோஜா நேற்று ரெண்டு மொட்டாயிட்டு நின்றுச்சு, ஆனால் இன்றைக்கி ஒன்று விரிஞ்சிருக்கு. அழகாக விரிஞ்சிருக்கு, லைட்டாக விரியும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அப்புறமா நேற்று பறிக்க வேணான்ட்ட ரோஜா இன்றைக்கி நல்லா விரிஞ்சிருக்கு, அதையும் பறிச்சிடலாம். அப்புறமா இந்த பிங்க் ரோஸ் ரெண்டு பூ நேற்று பார்த்தது தான். இது லைட்டாக விரிஞ்சிருக்கு, இதை இன்னைக்கு பறிக்கலாம்னு நினச்சிருக்கேன். அழகாக பெருசாக இருக்குது, பெரிய பூ தான் பூத்துருக்கு. இன்னொரு ரோஜா நிறைய அடுக்கடுக்காக இருக்குது, அதனால் இதை பறிக்க வேணாம், நாளைக்கு பறிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். இந்த பிங்க் ரோஸில் இந்த ரெண்டும் தான் கடைசி லாஸ்ட் ரோஸ் ரோஜா பூன்னா இந்த ரெண்டும் தான். இதுக்கப்புறமா கிளைகள் போட்டால் தான் இந்த பூ இதில் இனி பூ பார்க்க முடியும். இந்த ஒரு ரோஜாவை இன்னைக்கு பறிச்சுக்கிட்டு அதை நாளைக்கு பறிக்கலாம் அப்படின்னு நினச்சிருக்கேன். அவ்வளோதான். பூக்கள் ரொம்ப கம்மியாயிடுச்சு. ஏன் அப்படின்னா நிறைய பூ தொடர்ந்து பூத்துட்டே இருந்துச்சு. பூக்களும் பூத்து முடிஞ்சிருச்சு. இனி கட் பண்ணி விட வேண்டியது, அதுக்கப்புறம் தான் பூக்கும். இவ்வளோ பூக்கள் இன்றைக்கி இருக்குது. அதில் இந்த ரெட் ரோஸ் பாருங்கள், லைட்டாக விரிஞ்ச மாதிரி இருக்குது. எவ்வளோ அழகாக இருக்கு இல்லையா பார்க்குறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள். ஓகே பாய். நாளைக்கான பூக்கள் வீடியோவில் பார்க்கலாம். Okay bye.